என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை இந்த நாளிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இது இயேசுவே உமக்காக வேத தியானம். இந்த நாள் வேத தியானத்தில் நாம் நோவாவினுடைய குடும்பத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ளுவோம். நாம் இந்த நாட்களிலே நாம் வேதாகமத்திலே இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களை குறித்தும் நாம் தியானித்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு நாம் நோவாவினுடைய குடும்பத்தை குறித்து, ஆமென், நோவா யாருடைய குடும்பத்திலே வருகிறார் என்பதை குறித்து நாம் இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்ளுவோம். தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்த ஏனோக்கு அறுபத்தி ஐந்து வயதான போது மெத்துசலாவை பெற்றான் என்று ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலும், மெத்துசலா நூற்றி எண்பத்தி ஏழு வயதான போது லாமேக்கை பெற்றான் என்று ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலும், லாமேக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு வயதான போது நோவாவை ஆமேன் பெற்றான் என்று சொல்லி ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலும் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பாக நோவா ஐநூறு வயதான போது சேம், காம், யாபேத் என்பவர்களை பெற்றான் என்று சொல்லி ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலும் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமேன், யாபேத்து தான் மூத்தவன் என்று சொல்லி ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலும் ஆமேன் எழுதப்பட்டிருக்கிறது. யாபேத்து மூத்தவன் என்றும் ஆமேன் சேம் இளையவன், அதாவது தம்பி என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே ஆமேன் காமுதான் இளையவன் என்றும் கடைசியானவன் என்றும் அந்த இடத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆமேன் வேத வசனங்களின் வரிசையின்படி பார்க்கிற வேளையிலே ஆமேன் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து சேமுடைய வம்சத்திலே வருகிறபடியினாலே ஆமேன் சேம், காம், யாபேத் என்று சொல்லி வரிசையாக ஆமேன் முதலாவது இடத்திலே சேம் வருவதை குறித்து வேத வசனத்திலே பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அடுத்ததாக நாம் பார்க்கிற வேளையிலே நோவாவினுடைய ஆமே ஸ்தோத்திர மனைவியும் குமாரனின் மனைவிகளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலும் ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலும் பதிமூன்றாவது வசனத்திலும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலும் பதினெட்டாவது வசனத்திலும் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலும் பத்தொன்பதாவது வசனத்திலும் நாம வாசிக்க முடியும்.
அதற்கு அடுத்ததாக ஜலப்பிரளயத்திற்கு பின்பு நோவா முன்னூற்றி ஐம்பது வருஷம் உயிரோடு இருந்தான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் பின்பு அவன் மரித்தான் என்று சொல்லி ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலும் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. பின்பு வேத வசனங்களை நாம் வாசிக்கிற வேளைகளிலே ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே இப்படி எழுதியிருக்கிறது. ஆமேன், நோவா நீதிமானாயிருந்தான் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது, உத்தமனாயிருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமேன், அவன் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடி எல்லாம் செய்து முடித்தான் என்று சொல்லி ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ரெண்டு பேதுரு ரெண்டு ஐந்திலே வாசிக்கிற வேளையிலே ஆமேன், அந்த நாட்களிலே நோவா நீதியை பிரசங்கித்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே ஆமேன் பதினோராம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே வாசிக்கிற வேளையிலே விசுவாச வீரர்களுடைய பட்டியலிலே அவர் அந்த இடத்திலே இருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவன் ஒரு நீதிமானாயிருந்தான், உத்தமனாயிருந்தான், தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டவைகளை எல்லாம் அவன் செய்து முடிக்கிறவனாயிருந்தான். நீதியை பிரசங்கித்தான், விசுவாசம் உள்ளவனாய் இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படிப்பட்ட செயல்களும் ஆமேன் கர்த்தருடைய கிரியைகளும் செய்கிறவர்களாய் நாம் இருப்போம். நிச்சயமாக ஆமேன் நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்த அதே தேவன் இன்றைக்கு நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் தலைமுறைகளையும் ஆசீர்வதிக்க தேவன் போதுமானவராயிருக்கிறார். நிச்சயமாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஹல்லேலூயா, ஆமேன். இவ்வளவே நோவாவினுடைய குடும்பத்தின் விவரமாய் இருக்கிறது. நான் அடுத்த குடும்பத்திலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். God bless you.